Hi hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன வீடியோனா, நாங்கள் என் சித்தி ஊருக்கு போகிற வீடியோ தான் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறீங்க. இதுக்கு முன்னாடி பார்த்த ரெண்டு வீடியோவுமே நாங்கள் இருந்த அந்த ஊரெல்லாம் சுற்றி காமிச்ச வீடியோ. இந்த வீடியோ வந்துட்டு நாங்கள் எங்கள் சித்தி ஊருக்கு போகிற வீடியோ தான் போகிற வீடியோ தான் நீங்கள் பார்ப்பீங்க. இப்போ வந்து நாங்கள் வீட்டுக்கு போயிட்டு மறுபடியும் நாங்கள் மெயின் ரோட்டுக்கு வந்திருக்கோம். பசங்களுக்கு எதுவுமே ஸ்நாக்ஸ் வாங்கலை. சரி போயிட்டு ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வரலான்னு சொல்லிட்டு வீட்டில் போய்ட்டு ட்ரெஸ் சேஞ்ச்லாம் பண்ணிவிட்டு பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் வாங்க வந்துட்டோம். ஸ்நாக்ஸ்லாம் பசங்களுக்கு என்னென்ன பிடிக்குமோ எல்லாமே வாங்கிட்டு கிளம்பிட்டோம். இந்த பேக்கரியில் பார்த்தீங்கன்னா நாங்கள் வாங்கின எல்லா ஸ்நாக்ஸுக்குமே சேர்த்து ஒரு வந்து சோளப்பொரி ஒன்று ஃப்ரீயாகவே கொடுத்தாங்க. இது வரைக்கும் எந்த பேக்கரியிலையுமே எதுவுமே ஒன்று ஃப்ரீயாக கொடுத்தது கிடையாது. இந்த பேக்கரியில் கொடுத்தாங்க, சூப்பர். இதுக்கப்புறம் நாங்கள் அந்த பேக்கரியில் தான் போய் வாங்குவோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்கள் தம்பியை வந்துட்டு இன்றைக்கி பார்க்க முடியாத ஊருக்கு போயிடுமோன்னு நினச்சோம். போகும்போதே சரி தம்பியை பார்த்துட்டே போயிடலாம், தம்பிக்காக தான் நாங்கள் ஃபஸ்ட்டு ஊருக்கே வந்தோம். ஃபோன் பண்ணி வீட்டுக்கு வாங்க வாங்கன்னு சொல்லிகிட்டே இருந்தான். நாங்கள் போன நேரம் பார்த்தா அவன் ஸ்கூலுக்கு வச்சுட்டாங்க. அவன் டென்த்து படிக்கிறதுனால சாட்டர்டேவும் ஸ்கூல் வச்சுட்டாங்க. சரி நாங்கள் ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டு போகும்போதே சரி தம்பியை பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்ற மாதிரி ஸ்கூல்லேயே நிறுத்தி ஸ்கூல்லேயே போய் பார்த்துட்டு வந்துட்டோம். அந்த ஒரு சமோசா தனியாக காமிச்சிங்க பார்த்தீங்களா, அது வந்து நாங்கள் தம்பிக்காக தான் தனியாகவே பார்சல் பண்ணோம். அவன் பிரேக் டைமில் சாப்பிட்டுப்பான்னு சொல்லிட்டு ஆஃபீஸ் ரூமில் சொல்லியிருந்தோம். ஃபோன் பண்ணி தம்பியை வர சொல்லிட்டாங்க. தம்பி வந்து என்ன ஏதுனே தெரியாத பயந்துக்கினே வந்தான். வந்துட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி நாங்கள் தான் வர சொன்னோம்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் கேட்டுட்டு வந்து எங்ககிட்ட பேசினான். நாங்கள் வந்து சர்ப்ரைஸ் மாதிரி இருந்துச்சு அவருக்கு சொல்லப்போனால். அவன் தான் ஃபோன் பண்ணி வர சொல்லிகிட்டே இருந்தான். சரி நாங்கள் வ சரி சர்ப்ரைஸ் பண்ணலாமேன்னு சொல்லிட்டு வந்தால் கடைசியில் அவன் எங்களுக்கு சர்ப்ரைஸ் பண்ணிட்டான். ஸ்கூலுக்கு போயிட்டான். சாட்டர்டே ஸ்கூல் வச்சுட்டாங்க டென்த்து படிக்கிறதுன்றதுனால. சரின்னு சொல்லிவிட்டு நாங்கள் ஸ்கூலில் பார்த்துட்டு பாய் சொல்லிவிட்டு வீட்டுக்கு கிளம்புறோன்னு சொல்லிவிட்டு கிளம்புறோன்னு சொன்னோடனே அவங்க ஃபேஸே மாறி போச்சு. ஏன் வீட்டுக்கு போகிறீங்க, இருங்க நான் ஈவினிங் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். இல்லை அன்றைக்கி வந்துட்டு நாங்கள் சாட்டர்டே போனதுனால அன்றைக்கி பாட்டியம்மா அன்றைக்கி தங்கக்கூடாதுன்னுட்டு நாங்கள் அன்றைக்கே கிளம்பிட்டோம். அதுவும் இல்லாமல் எனக்கும் வேலை இருந்தது, அதனால் என்னாலையும் தங்க முடியல. இன்னொரு நாள் வந்து தங்குறேன்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். நாங்கள் மறுபடியும் சித்தி வீட்டுக்கு தான் போயிட்டுருக்கோம். அந்த இடம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஃபுல்லாகவே ரெண்டு சைடுமே சவுக்கு தோப்பு தான் இருக்கும். போகிற வழி ஃபுல்லாகவே அப்படி தான் இருக்கும், ஃபுல்லாகவே இருக்கும். நல்லா பச்சை பசேல்னு இருக்கும், நல்லாயிருக்கும். நாங்கள் இதோ சித்தி வீட்டுக்கு வந்துட்டோம். ஃபுல்லாக நாங்கள் இங்கே போன உடனே மொதல் வீடே சித்தி வீடு தான். வரும்போதே நாங்கள் கருவாடு வாங்கிட்டு வந்துட்டோம். சித்தி வந்து கருவாட்டு குழம்பு கேட்டாங்கன்னு சொல்லிட்டு மூணு பாக்கெட்டு கருவாடு வாங்கிட்டு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் சமைக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. வானெல்லாம் வச்சதுக்கப்புறம் எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் தக்காளிலாம் கட் பண்ணிவிட்டு தாளிச்சிக்கலாம் குழம்பு. நான் எப்பயுமே நான் சொல்லியிருப்பேன் என்னோடய வீடியோவில், சமையல் வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான் எப்பயுமே நல்லெண்ணெயில் தான் குழம்பு வைப்பேன். கருவாட்டு குழம்பு, மீன் குழம்பு, நண்டு கிரேவி, சிக்கன் கிரேவி, சிக்கன் குழம்பு எதுக்காக இருந்தாலுமே நான் நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணுவேன். கொஞ்சம் சூடாக இருக்கிற பொருளுக்கு எல்லாமே நல்லெண்ணெய் யூஸ் பண்ணால் உண் உண்மையாக நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எண்ணெய்லாம் தா காஞ்சதுக்கப்புறம் கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு தாளிச்சிட்டு வெந்தயம் கூட போட்டுக்கலாம். வெந்தயம் கருவாட்டு குழம்பு நல்லா தான் இருக்கும். இல்லை வடவும் தாளிச்சிக்கலாம். இப்போ வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். சிம்பிளாக தான் குழம்பு வைக்கிறேன். வெறும் உருளைக்கிழங்கு பலாக்கொட்டை போட்டு மட்டும்தான் குழம்பு வைக்கிறேன். நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு முள்ளங்கி, முருங்கைக்காய் அதெல்லாம் கிடச்சா, கத்திரிக்காய் இது கிடச்சா நான் சேர்த்து செஞ்சு பாருங்கள். உண்மையாலுமே கருவாட்டு குழம்பு டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் அந்த மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வெங்காயம் நல்லா வதங்கட்டும். நான் அதுக்குள்ளே வந்து நம்ம கருவாடெல்லாம் நல்லா ஆஞ்சி எடுத்துக்கலாம். நான் என்ன கருவாடுனா ஓட்டாம்பர கருவாடு தான் எடுத்திருக்கேன். இப்போ ஓட்டாம்பர கருவாடு மூணு பாக்கெட் வாங்கியிருக்கேன். நம்ம கருவாடை இப்போ வந்து நல்லா ஆஞ்சி எடுத்துப்போம். ஆஞ்சி எடுத்ததுக்கப்புறம் நல்லா வாஷ் பண்ணி நம்ம தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சாச்சு. நம்ம இப்போ ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். இந்த ரெண்டு பச்சை மிளகாய் எதுக்குன்னா நம்ம பழைய சாதம் மீந்ததுன்னா நம்ம இந்த கருவாட்டு குழம்புல இருக்கிற மிளகா எடுத்து கடிச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். பழைய சாதத்துக்கும் இந்த மிளகா நல்லா அந்த குழம்புல ஊறி இருக்கும். சூப்பராக இருக்கும் பழைய சாதத்துக்கு. கண்டிப்பாக நீங்கள் இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு லெவலில் இருக்கும். அந்த மொ நீங்கள் இன்னும் ரெண்டு மூணு வேணும் கூட சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு தான் சேர்த்துருக்கேன். நல்லா வெங்காயத்துக்கு வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் தக்காளி பழம் சேர்த்து இன்னும் கொஞ்சம் நல்லா நல்லா வதக்கிப்போம். இப்போ வந்து நம்ம தேவையான அளவுக்கு புளி சேர்த்துப்போம். எந்த அளவுக்குன்னு சொல்லிட்டுனா ஒரு எலுமிச்சை சைஸ் அளவுக்கு மட்டும், பெரிய லெமன் இருக்குது இல்லைங்களா, அந்த அளவுக்கு வந்து லெமன் சேர்த்து ஒரு கிண்ணத்தில் உப்பு புளி போட்டு நம்ம ஊற வச்சு எடுத்துப்போம். புளி ஊறுறதுக்குள்ளே நம்ம வந்து கருவாடெல்லாம் நம்ம சுத்தம் பண்ணி எடுத்துப்போம். வாங்க நான் கருவாடை எப்படி சுத்தம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு பார்ப்போம். கருவாடு ஆஞ்சதுக்கப்புறம் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டோம். அடுத்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சோம். இப்போ நம்ம வந்து வெங்காயம் தக்காளி வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அது கூடயே உருளைக்கிழங்கு சேர்த்துப்போம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம குழம்பு வந்து கூட்டிப்போம். எவ்வளோ நம்ம குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம கூட்டி எடுத்துக்கலாம்.
இந்த அப்படி நம்ம இப்போ புளி ஊற வச்சோம், கரைச்சி குழம்பு கூட்டிக்கலாம். ம் புளி கரைச்சி வடிகட்டி அதில் அடியில் இருக்கிற திப்பிலாம் எடுத்துப்போம். நமக்கு எந்த அளவுக்கு குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து குழம்பு கூட்டிக்கலாம். இப்போ நான் வந்து வீட்டில் அரைச்சி குழம்பு தூள் தான் சேர்க்குறேன். நான் அதில் வந்து நாலு ஸ்பூன் சேர்க்குறேன். இது சின்ன கரண்டின்றதுனால நான் நாலு கரண்டி சேர்த்துக்கிறேன். இதில் ரொம்ப பெரிய ஸ்பூன் கிடையாதுங்க, ஒரு சின்ன ஸ்பூன் தான் அது. அதில் வந்து நான் நாலு கரண்டி சேர்த்துக்கிறேன். குழம்பு தூள் சேர்த்து நல்லா நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவுக்கு நம்ம ச தண்ணி சேர்த்துப்போம். உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஒரு டம்ளர் போதுன்னா நீங்கள் ஒரு டம்ளர் தண்ணி கூட சேர்த்துக்கோங்க. நான் ஒரு மூணு டம்ளர் சேர்த்துக்கேன். பெரிய டம்ளர் கிடையாது, சின்ன டம்ளர் தான் நான் சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா உருளைக்கிழங்கெல்லாம் வதங்கினதுக்கப்புறம் நான் கரைச்சி வச்ச புளிக்கரைசல் மிளகாத்தூள் சேர்த்து நான் அதில் சேர்த்துக்கிறேன்.
சிம்லே வச்சுருக்கிறேன்.
நம்ம நல்லா கலரன்னு கிளறி விட்டுப்போம். இப்போ குழம்புக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துப்போம். நம்ம உப்பே சேர்க்கலை, நம்ம இப்போ தான் உப்பு சேர்க்குறோமே குழம்புக்கு. நமக்கு எந்த அளவுக்கு குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கொதி வரட்டுனதுக்கப்புறம் நம்ம வந்து பலாக்கொட்டையை சேர்த்துப்போம். இப்போ நம்ம மூடி வச்சுப்போம். பலாக்கொட்டையை நல்லா வாஷ் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ குழம்பு நல்லா கொதிக்குது. இந்த டைமில் வந்து நம்ம பலாக்கொட்டையை சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நாங்கள் கருவாட்டு குழம்புக்கு சைட் டிஷ் என்னன்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்களா, நாட்டுக்கோழி முட்டை தான். பாய்லர் கோழி முட்டையாக இருந்தால் நீங்கள் வேக வச்சு கருவாட்டு குழம்புல சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நாட்டுக்கோழி முட்டையை வந்து வேக வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால் நாங்கள் வந்து நாட்டுக்கோழி முட்டையை ஆம்லேட் போட்டுக்கணும். தீக்ஷனா பாருங்கள் எவ்வளோ அழகாக படுத்துட்ருக்கா. இவங்க தான் எங்கள் சித்தி. நான் வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லிட்டு மூஞ்சி அந்த பக்கமாக திரும்பிக்கினாங்க. நம்ம இப்போ ஆம்லேட்டும் போட்டாச்சு. அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா குழம்பு ரெடி ஆகுது. இப்போ இந்த டைமில் நம்ம வந்து கருவாடு சேர்த்துப்போம். கருவாடு சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷத்தில் இறக்கிக்கலாம். இதுக்கப்புறம் முக்கியமாக என்ன சேர்க்க போகிறோன்னா, இந்த டைமில் குழம்பு நல்லா கொதித்து வர டைமில் ஒரு ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. உண்மையாலுமே இந்த டேஸ்ட்டு வேறு லெவல் இருக்கும். இதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் நான் சொன்ன இந்த சின்ன டிப்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இப்போ கொஞ்ச நேரம் நம்ம லட்டு கூட விளையாடிட்டு இருக்கலாம் வாங்க.
லட்டுமா, லட்டு தங்கம், டாய் டாய் லட்டா இவங்க, லட்டு மாமா இவங்க, ஆனால் பட்டா இவங்க, ஆனால் பட்டா இவங்க.
பாப்பா கொஞ்ச நேரம் லட்டு வச்சுருந்தாங்க, அதுக்கப்புறம் சித்தி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் படுத்து ரெஸ்ட் எடுத்துட்டு சாப்பிட்டுட்டு ஒரு ஈவினிங்காக நாங்கள் கிளம்பிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய வீடியோ இன்றைக்கி உங்களுக்கு பிடிச்சதுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Please, bye bye.